அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 45 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஜூன் 14ஆம் தேதி என்று புதாத்திய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இந்த புதாத்திய யோகத்தினுடைய தாக்கத்தினால துளராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதேபோல் உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த துளராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா 45 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஜூன் மாதத்தினுடைய 14ஆம் தேதியில் வந்து ஏற்பட போகுது. இதனால் இந்த புதாத்திய யோகத்தினுடைய பயிற்சியினால் வந்து பார்த்திங்கன்னா கலவையான ஒரு பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல் மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் உறவில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்க வேண்டிய நிலையை வந்து உண்டாக்கும். மேலுமே ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கைகளானது உங்களுக்கு சாதகமற்ற நிலையை வந்து குறிக்கிறது. அதே போல் இந்த ஆண்டினுடைய ராகு கேது பயிற்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் வந்து கிடையாதுங்க. அதேபோல் இந்த புதன் பயிற்சிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய இறுதி நாட்களிலே உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியும் வந்து நடக்க போகுது. ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களினுடைய தொடக்க காலங்களானது கொஞ்சம் நெருக்கடியாக வந்து தோன்றலாம். அதேபோல் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. திடீர் வருவாயும் வந்து கிடைக்கும். ஆனால் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். அதேபோல் தொழில் மந்த நிலையை வந்து உங்களுக்கு உருவாக்கும். திடீர் பயணங்கள், அதனால் அலைச்சல்கள் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து காணப்படுது. மேலுமே உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கடிகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுடைய பணிச்சுமைகளும் இப்பொழுது அதிகரிக்கும். அதே போல் உடல் ரீதியான பாதிப்புகள், லாபகரமான பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட அதிகமாகவே வந்து வாய்ப்புகள் காணப்படுது. இந்த புதாத்திய யோகத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் இழக்காமல் இருக்க முயற்சியை வந்து செய்ய வேண்டும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய தடுமாற்றங்களானது சரியாகி சீரான பாதையில் வந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இது காணப்படும். இப்போது உங்களுடைய நேர்மறை ஆற்றல் மற்றும் படைப்பாற்றலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்களுடைய பணியை வந்து பாராட்டுவார்கள். அதேபோல் உங்களுடைய அந்தஸ்து மற்றும் பதவி உயர்வுகளினுடைய காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியான சூழல்களும் இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதல் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கை கூட போகுது. உங்களுடைய துணையுடன் நெருக்கங்களும் அதிகரிக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் செல்வாக்குமிக்க நபர்களுடன் வந்து தொடர்பு கொள்வீர்கள். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். முன்னேற்றம் மட்டும் அல்லாமல் லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். நிலம், கட்டிடம் போன்றவற்றில் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். அதேபோல் தினசரி வருமானங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. செவ்வாய் வந்து மேசராசியில் ஆட்சியாக அமர்வது உங்களுக்கு ருச்சக யோகத்தை வந்து இப்பொழுது ஏற்படுத்தியும் கொடுக்கும். இதனால் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்களிலுமே விட்டு கொடுப்பது நல்லது. அதே போல் இந்த புதன் பயிற்சியானது உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். அதேபோல் பாதகமான விளைவுகளையும் ஒரு சில இடத்துல வந்து ஏற்படுத்துவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் கவனத்தோடு இருந்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தினுடைய முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா கலவையான பலன்களானது ஏற்படுங்க. இந்த துளராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு, உணர்ச்சிவசப்பட்டு அல்லது கோபத்தில் எந்த ஒரு முடிவுமே இப்போது எடுக்கக்கூடாது. இல்லையெனில் பிற்காலத்தில் நீங்கள் வருந்த வேண்டிய ஒரு சூழல்களானது வந்து ஏற்படும். தொடக்கத்தில் உங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய பழைய நோய்கள் வெளிப்படலாம். அதேபோல் இதனுடைய காரணமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படலாம். வேலையில் கூடுதல் பணிச்சுமைகளும் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உங்களுக்கு காணப்படுங்க. பணவரவுகள் திருப்தி தருவதாக உங்களுக்கு இருக்கும். அரசாங்க வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகளுடன் வந்து பார்த்திங்கன்னா வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால சற்று பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நல்லபடியாகவே வந்து முடியும். புதிய மின்சார மின்னணு சாதனங்களை நீங்கள் வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. அதேபோல் உறவினர்களால் ஆதாயங்களும் வந்து உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளினுடைய மேற்படிப்பிற்காக சிலருடைய சிபாரிசை நீங்கள் நாட வேண்டியும் வரும். அதேபோல் சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது சிலருக்கு ஏற்படும்.
அலுவலகத்தில் வழக்கமான நிலைகளே உங்களுக்கு காணப்படும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பணியினுடைய காரணமாக வெளியூர் பயணங்கள் வந்து மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து முடியும். சக வியாபாரிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பங்குதாரர்களால் ஆதாயங்களும் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். செலவுகளுக்கு தேவையான பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து கிடைக்குங்க. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். மேலுமே நீங்கள் எதிர்பாராத சில சம்பவங்களானது உங்களுக்கு நடக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவுகளானது உங்களுக்கு கூடுங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு மறையும். அதேபோல் பகை பாராட்டியவர்கள் வந்து பகையை மறந்து நட்புக்கரமும் இப்பொழுது நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனைகள் இப்பொழுது உங்களுக்கு குறையும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உங்களுக்கு ஏற்படும். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலங்களும் ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கலாம். அதே போல் வாகனம், வீடு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளானது வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது எதிர்பார்த்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா வேகமாக நடக்காவிட்டாலும் கொஞ்சம் லாபங்கள் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு இந்த மாதிரி ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும். பணி நிமித்தமாக பயணங்களும் செல்ல வேண்டியும் வரலாம். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுடைய விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டங்களாகவும் இருக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களினுடைய ஆதரவுகளானது வந்து கிடைக்க பெறுவீர்கள். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் வந்து செய்து முடித்துவிட்டு பாராட்டியும் பெறுவீர். அரசியல் துறையினருக்கு எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நண்பர்களால் தேவையான உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். எந்த தடைகளையுமே தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றிகளை நீங்கள் பெறுவீர். அதேபோல் மனதில் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுங்க. பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக வந்து நீங்கள் சமாளித்து விடுவீர். அதேபோல் மாணவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்ததாக துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்பொழுது பாராட்டும் பண உதவியும் வந்து கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் இருந்த டென்ஷனானது உங்களுக்கு குறைந்து சந்தோஷமான நிலைகளே வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவுகள் வந்து நிலவும். பிள்ளைகளினுடைய நடத்தை வந்து பார்த்திங்கன்னா மனதுக்கு நிம்மதியை வந்து கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். டென்ஷனும் உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்குமே தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷனானது நீங்கும். புதிய நட்புகள் மூலம் உதவிகளும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. திறமையான பேச்சின் மூலமாக காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். தெய்வ பிரார்த்தனைகள் மனதுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் வந்து கொடுக்கும். பண வரவுகளும் உங்களுக்கு கூடும். அரசாங்க காரியங்கள் சாதகமான பலனையை தரும். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வர வேண்டும். அதே போல் முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெய் தீபங்களை ஏற்றி அவரை வந்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். பொன்பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.